ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலை போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்திற்கு சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் இணையக்கூடிய புத ஆதித்யா யோகம் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் பாவகத்தில் அமைஞ்சிருக்கு. இது என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது, எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாத காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்னத்தை பொறுத்தவரையுமே முதல் தர யோகாதிபதினு சொல்லலாம், சூரிய பகவானையும் சொல்லலாம், அதே போல புதன் பகவானையும் சொல்லலாம். ஏன்னா புதனுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய வீடும் சரி, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரியனுடைய இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய வீடுமே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் புதனும் இங்கே இணைஞ்சிருக்கிறதுனால ரெண்டு யோகாதிபதிகள் ரிஷபராசிக்கு இணைஞ்சிருக்காங்க. இது எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத ரிஷபம் பொறுத்துட்டா வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீடு. அதே போல இந்த ராசியை பொறுத்தவரை சந்திர பகவான் உச்சமடையக்கூடிய வீடு. ரிஷபம் அப்படிங்கிறது ரொம்ப காம், சாஃப்ட்னஸ், எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக ஸ்டெடியாக பண்ணுவாங்க. அதே போல் இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த பேராசைப்படுறது அது எல்லாமே ரிஷபத்துக்கிட்ட இல்லவே இல்லை. இன்னைக்கு சம்பாரிச்சோமா, இன்னைக்கு செலவு பண்ணோமா, இன்னைக்கு நல்லா இருந்தோமா அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருப்பாங்க. எப்போவுமே ஃப்யூச்சர் பிளானிங் அப்படிங்கிறது வந்து ஃப்யூச்சர் பிளானிங் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் ஃப்யூச்சரில் மணி சேவ் பண்ணுறது அப்படிங்கிறது பிற்காலத்துக்கு வேணும், பணத்தை சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் ரிஷபத்துக்கு துளியுமே இருக்காதுங்க. யதார்த்த தன்மையோட எப்பொழுதுமே இதே மாதிரி இருக்கும் லைஃப் அப்படிங்கிற அந்த கேஷுவலாக இருக்கக்கூடிய மனப்பான்மை ரொம்ப அதிகமாக இருக்குமா ரிஷபத்துக்கிட்ட அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். இந்த கடந்த 1.5-2 வருடங்களாக கடன் சுமைகளை வந்து தத்தளிச்சிட்டு இருக்காங்களா ரிஷபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. இன்னைக்கும் பாருங்க, கேது பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி 6ஆம் இடத்துல இருந்ததுமே அங்க கோச்சாரத்துல சனி இருந்தவங்க, அதே போல பிறந்த கால ஜாதகத்துல சனி பார்த்தவங்க, இவங்க எல்லாருமே கடுமையாக பாதிப்படைஞ்சாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பாதிப்படைஞ்சிருக்காங்க. கொடுக்கல் வாங்கல்ல சொல்ல முடியாத அளவுக்கு ஏறக்குறைய போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல போய் நின்றுட்டு வந்திருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து போலீஸ் ஸ்டேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களுமே நான் போகவே மாட்டேன் வாழ்க்கையில, எதுக்குமே வந்து நான் பெருசாக அழட்டிக்கிறது இல்லை. ஆனால் இந்த நேரம் வந்து எனக்கு கடுமையான நேரமாக இருந்தது. கிட்டத்தட்ட அந்த படியை மிதிச்சுட்டு வந்துட்டேன். அந்த அளவுக்கு மன சுமைகள், மன கவலைகள் இருந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ரிஷபத்துக்கு இருக்கு. அதே போல கடன் சுமைகள், அந்த கடனுக்கும் உங்களுக்கும் துளியுமே காரணமா இருக்காது.
யாரோ பண்ணின தவறுனால, யாருக்கு யாரோ பணம் கொடுக்க வேண்டிய விஷயத்தினால நீங்க போய் மாட்டியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மாட்டியிருக்கீங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மற்றவங்க மேல வச்சுக்கக்கூடிய நம்பிக்கை தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணம். அந்த நம்பிக்கையினாலதான் வந்து இன்னைக்கு நீங்க எந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சந்திச்சிருக்கீங்க. பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்தாலுமே இதுக்கு முன்னாடி ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல இருக்கிறார். அப்பா நல்லா இருந்திருப்பாரு, தொழில் நல்லா இருந்திருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தொழில் நல்லாவே இருந்திருக்காது. தொழில்ல ஏகப்பட்ட கடன்கள் அதிகமாகும். இதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 8 வருடத்துக்கு முன்னாடி வந்திருக்கும். அப்போ அப்படியே தட்டு தடுமாறி தத்தளிச்சுட்டு அப்படியே வந்துட்டீங்க ஓரளவுக்கு. யாரோ பண்ணின சப்போர்ட்டு, அன்னைக்கு வந்து உங்களுடைய மாமனார் மாமியார் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, யாருக்கும் வெளியே தெரியாம அப்படியே வந்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு நடந்த பிரச்சனைகள் சுத்தியுமே வெளியே தெரிகிற அளவுக்கு வந்துருச்சு. உங்களுடைய பொருளாதாரத்தை முடக்கிற அளவுக்கு கூட ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. என்னுடைய இப்ப வந்து பாஸ்புக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆதார் கார்டை, பேன் கார்டை இது எல்லாமே முடக்கிட்டாங்க. பேங்க் அக்கௌண்ட்ல வரவு செலவு கணக்கு சரியில்லை, தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடன்களால என்னோட சொத்து முடக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் ஏதோ ஒரு விஷயத்துல வந்து அரசாங்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நான் இது பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய மனசுமைகள், கவலைகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. அது முழுக்க முழுக்க இன்னைக்கு அந்த சொத்து குறைஞ்சனால மதிப்பீடு உங்களை பத்தின மற்றவங்களுடைய கருத்து கணிப்பெல்லாம் ரொம்பவே தாறுமாறா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. என்னென்ன விஷயங்கள் உங்ககிட்ட இருந்து வாங்கி சாப்பிட்டாங்களோ அவங்க எல்லாருமே வந்து இன்னைக்கு உங்களை அவதூறா பேசுறது, அவமானப்படுத்தி பேசுறது, நீங்க அன்னைக்கு இருந்த கெத்தை விட்டு இறங்கி இன்னைக்கு கொஞ்சம் காமா மற்றவங்க கிட்ட பேசுறதுனால முடிஞ்சு போனதுனால இந்த மாதிரி பேசுறாங்க அப்படின்னு மற்றவங்க சொல்றது உங்க காதுல கேட்கறது, இந்த மாதிரி நிறைய மனசுமைகள், கவலைகள் ரிஷபத்துக்கு ஓடிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஓடிட்டு இருக்கு. இந்த வேலையில இணைஞ்சிருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்துல 2 பேரும் முதல் தர யோகாதிபதி. உங்களை எப்படி இதுல இருந்து மீட்டு எடுக்க போறாரு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் அதிபதி 4ஆம் இடத்துலயே இருக்காரு. அப்போ ரொம்ப பிரச்சனையாக இருக்கு. இத்தனை நேரமா யாருமே சப்போர்ட் பண்ணாத அப்பா, யாருமே சப்போர்ட் பண்ணாத அம்மா, ரொம்ப செல்ஃபிஷா அண்ணனுக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ற அப்பா அம்மா, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் உங்களோட குடும்பத்துல போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு இருக்கு. எது ஒண்ணுனாலும் எனக்கு ஒண்ணுதான் தரமாட்டேங்கிறாங்க. ஆனா என்னோட அண்ணனுக்குன்னா என்ன வேணாலும் பண்ணி கொடுக்கறதுக்கு, பொருளாதாரத்தை கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. இருந்தாலுமே நான் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல அண்ணாவா இருக்கட்டும், அக்காவா இருக்கட்டும், அதாவது ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், பொருளாதாரத்துல எங்க அம்மா கூட இருந்தேன். நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்காக விட்டு கொடுத்தேன். ஆனா இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தூரத்துல இருக்கக்கூடிய உறவுக்கு தாங்க மதிப்பு, பக்கத்துல இருக்கவங்களுக்கு அருமை தெரியாது அப்படிங்கிற வந்து விஷயத்த வந்து கண்மூடித்தனமாக நம்பிட்டு இருந்த உங்களுக்கு இன்னைக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா போட்டிருக்க. இந்த நேரம் என்னோட அம்மா எனக்கு சப்போர்ட் பண்ணுனா கொஞ்சம் ஆதரவா இருக்கும், இந்த பிரச்சனையில இருந்து நான் மீண்டு வந்துடுவேன். என்னுடைய சொத்து எல்லாமே எங்களுடைய அம்மா பேர்ல தான் இருக்கு, வளர்ச்சி பெருசா கொடுக்க மாட்டேங்குது. நான் கேட்கும் போதெல்லாம் எங்க அம்மா வந்து நீ சொத்தை இது பண்ணிடுவ அப்படின்னு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இந்த நேரம் எனக்கு வேற வழி இல்லை, அவங்கள தவிர்த்து எனக்கு வேற வழி இல்லை அப்படின்னு இதையை வைத்து நான் வந்து என்னுடைய அம்மாவோடைய இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அவங்களோட சொத்தை பயன்படுத்தி எனக்கு அவங்க வந்து ஒரு அனுதாபம் கொடுத்தாங்கன்னா நான் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போவேன், இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிப்பேன் முதல்ல. ஏன்னா உங்களுக்கு இன்னைக்கு 4 5 5ஆம் இடமெல்லாம் சொல்லவே வேண்டியதில்லை. புத்தி உங்களுக்கு பயன்பட்டுச்சானா இல்லை, புத்திசாலித்தனமா நீங்க இருந்தீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. மனசு அவ்வளோ தூரம் கஷ்டத்துல டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ரிஷபத்தை பொறுத்தவரையும் கிரக அடைவுகள் எல்லாமே பாசிட்டிவா இருக்கிற மாதிரி இருந்தாலும் ராசிநாதன் 5ஆம் இடத்துல போய் நீசம் அடைஞ்சு கேதுவோட இருக்கிறதுனால புத்தி நான் தான் இதைய பண்ணுனா அப்படிங்கிற அளவுக்கு புத்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் மன பாதிப்பு ஏற்பட்டிருக்கான்னு கேட்டீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும், எனக்கு ஏனே தெரியல, அப்புறம் 9வது 10வது படிக்கக்கூடிய குழந்தைங்களா இருக்கட்டும், எனக்கு ஏனே தெரியல மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப சேடா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரே இடத்துல உட்கார்றது, டிவி பாக்குறது அந்த மாதிரி இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கு. எப்பொழுதெல்லாமே நமக்கு 5ஆம் இடம் பலவீனமாகுதோ, அதனாலதான் சொல்றேன், ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக ஸ்தானம் அப்படிங்கிறது 9ஆம் இடமும் பலம் பெறணும், பலம் பெறணும். நம்ம வந்து எதுக்குங்க பலம் பெறணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா 5 9 பலம் பெறும்போது நம்ம பக்கத்துல 2 யானைக்கு உண்டான பலம் இருக்கிற மாதிரி நம்ம என்ன கவலைகள் இருந்தாலும் அந்த கவலையிலிருந்து மீண்டு வர்றதுக்கு நிச்சயமா 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி சப்போர்ட் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாரு. அதனாலதான் ஒரு ஜாதகத்துல 5ஆம் இடமும் 9ஆம் இடமும் கெட்டு போகக்கூடாது அப்படிங்கறத சொல்றது. அப்ப 5ஆம் அதிபதி இன்னைக்கு 5ஆம் அதிபதி ராசியாதிபதி போய் நீசம் அடைஞ்சு 5ல கேது இருக்கிறதுனால மனசு ரீதியாக கடுமையான வலி போராட்டம். அது பெரிய ஆண்களா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமே முயற்சி பண்றேங்க சக்சஸே கிடைக்கலைங்க, சில சமயம் நான் முயற்சி பண்றதை விட்டுட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு மன சோம்பலை கொடுக்கும். அதுவே சின்ன குழந்தைகளா இருக்கும்போது அமைதியா இருக்கிறது, எதுவுமே யார்கிட்டயுமே பேசாம இருக்கிறது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி குடும்பத்துல மன வலிகள் அதிகமா போயிட்டு இருக்க. நமக்கு பிறந்த கால ஜாதகத்தை அடிப்படையில 6, 8, 12ஆம் அதிபதி தசாபுத்தி நடக்கும்போது அல்லது 5ஆம் இடம் கெட்டு போய் நமக்கு தசாபுத்தி நடக்கும்போது நிச்சயமா இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இனம் புரியாத மன வலி ஏற்படும். அந்த மன வலி வந்து பாத்தீங்கன்னா நம்ம யாருக்குமே பணம் கொடுக்க வேண்டியதில்லை, யாருக்குமே வாங்க வேண்டியதே இல்லை, இருந்தாலும் மனசு வலிச்சுட்டே இருக்குது, ஒரு விஷயத்த செய்ய முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்குமே இந்த நேரம் 5ஆம் இடம் 5ஆம் அதிபதி பலம் பெறுவதனால நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஆதரவு இன்னொருத்தர்கிட்ட இருந்து நிச்சயமாக கிடைக்கும். இந்த மன வலியிலிருந்து ரெக்கவரி ஆகி வர்றதுக்கு உண்டான தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் சூரிய பகவானும் புதன் பகவானும் ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல நல்ல ஒரு யோகம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 4ஆம் அதிபதி பலம் பெறுறதுனால 5ஆம் அதிபதி கூட இருக்கிறதுனால ரொம்ப வருடங்களாக வாடகை வீட்டுல வசிச்சுட்டே இருக்கிறோம், அல்லது வந்து பாத்தீங்கன்னா நாங்க தனியா இருக்கிறோம், இப்போ வந்து ஒரு புது வீட்டுக்கு போகலான்னு இருக்கோம், அது சொந்த வீடா ஆக்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப இஷ்டமா இருக்கு, இத்தனை வருஷமாவும் நாங்க வாடகை வீட்டுல இருந்துட்டோம், அப்படி நாங்க எத்தனை நாள் தான் இந்த மாதிரியே இருக்கிறது, எங்களுக்குன்னு ஒரு வீடு அமைய வேண்டாமா, நாங்க போற வாங்குற வீடு எல்லாமே எங்களுக்கு பிடிச்சிருக்கு, இருந்தாலும் கடைசி நேரத்துல எங்களுடைய கை தட்டி தவறி போயிருது, எங்களால வாங்க முடியாம போயிருது, லோன் ஆன் டைம் கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தா பரவாயில்லைங்க, பல விஷயங்கள் ஒரு ஒரு விஷயத்துலயும் நடக்குது நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஆகுது. இன்னி வரக்கூடிய இந்த காலங்கள் 4ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல பலம் பெற்று 2ஆம் அதிபதியோட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த நேரம் உங்களுக்கு லோனின் பெயர்ல வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாங்குவதற்கும் இடம் வாங்குவதற்கும் ஒரு நல்ல நேரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கும். இத்தனை நாளா உங்களுக்கு பிடித்து உங்களுடைய ஒய்ஃபுக்கு பிடிக்காது, உங்களுடைய ஒய்ஃபுக்கு பிடிச்ச வீடு உங்களுக்கு பிடிக்காது. ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா போகும்போது ஏதாவது ஒரு வாஸ்து குறைபாடாக இருக்கலாம், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கலாம், அல்லது லோன் வந்து ஆன் டைம்ல கிடைக்காது, இல்லை நீங்க எதிர்பார்க்கக்கூடிய லோன் கிடைக்காம போகும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை கடந்து சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வாடகை வீட்டில் இருந்துட்டு போறோம், நம்மளுடைய வாழ்க்கை அவ்வளோதான், கடவுள் அப்படிதான் நமக்கு கொடுத்துருக்காரோ அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனசுல விட்டுட்டு மனசு விட்டு அழுகிற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் வீடு சம்பந்தப்பட்ட இடம் சம்பந்தப்பட்ட அனைத்து நல் செய்திகளுமே நல்லபடியாக நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வில்லங்கங்களை இந்த நேரம் படிப்படியாக குறையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக குறையும். அதன் சார்ந்த விஷயத்துல நான் வந்து கோர்ட்டு கேஸ் பார்த்துட்டு இருக்கேன், அதுல வந்து வெற்றி கிடைக்குமா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா இது ஒரு நல்ல நேரமாக உங்களுக்கு இருக்கும். வாழ்க்கையில அடுத்த படிக்கல்லா ஏறுவதற்கும் உங்க பக்கத்துல 2 யானை பெறக்கூடிய பலத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் இந்த சூரிய பகவானும் சரி உங்க இந்த புதன் பகவானும் சரி உங்களை கைவிடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கைவிட மாட்டாங்க. கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமானது, தசாபுத்தி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நிரந்தரமானது. இப்போ கோச்சாரம் அப்படிங்கிறது 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுக்கும்போது தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒருபோதும் மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.